Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதம் 13ஆம் தேதி மிகவும் முக்கியமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் வந்து 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 28ஆம் நாள், கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த நாள் என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபமானது வருதுங்க. கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு வருங்க. இந்த கார்த்திகை தீபமானது உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய பெரும் பண்டிகை. இந்த கார்த்திகை தீபத்தில் கிரகங்கள் கூடி சேர்றதுனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே சிறப்பு பலன்கள் கிடைக்கும். அந்த சிறப்பு பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நான் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட பலனா இல்லை உங்களுக்கு ஏதாவது எச்சரிக்கை இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, கடக ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். கார்த்திகை மாத இந்த தீப பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி கார்த்திகை தீபத்துடைய வரலாறு வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கார்த்திகை தீபத்துக்குன்னு சில வரலாறுகள் வந்து இருக்குது. அது நம்மள நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதனாலேயே இந்த கார்த்திகை தீபத்தை சாதாரணமான நாள்னு சொல்லி கடந்து விடுறோம். இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் கார்த்திகை தீபத்துடைய வரலாறு வந்து முதல்ல இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க உங்களில் எத்தனை பேருக்கு கார்த்திகை தீப வரலாறு தெரியலையோ அவங்க எல்லாருமே இந்த வீடியோவை முதல்ல பாருங்கள். கார்த்திகை தீபத்துடைய வரலாறு முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கார்த்திகை தீபத்துக்கு பிறகு உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். கார்த்திகை தீபமானது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. திருக்கார்த்திகை வரக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வர நீங்கள் வீடுகளை வந்து அகல் விளக்குகளால் அலங்கரிக்கணும். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மாலை 6 மணி அளவில் அகல் விளக்குகளால் வீடுகள் தோறும் ஜொலித்து காணப்படுற மாதிரி ரெடி பண்ணும். இந்த தீப திருவிழாவானது 3 நாட்கள் நீங்கள் கொண்டாடணும். நீங்கள் விளக்கேற்றுவதற்கு ஊற்றப்படக்கூடிய எண்ணெயும் அதில் இடப்படக்கூடிய திரியும் தன்னை கரைத்து கொண்டு உங்களுக்கு பிரகாசமான ஒளியை தருதில்ல. இது போல் நம்மளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னனை பார்க்காம மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதுதான் இந்த கார்த்திகை தீபத்தில் தீபம் ஏற்றும் போது உணர்ந்து செயல்படணும். இதுதான் கார்த்திகை தீபத்துடைய நோக்கம் என்று கூட சொல்லப்படுது. ஸோ கார்த்திகை தீபத்தில் கடக ராசிக்காரங்க வீடுகளில் தீபம் ஏற்றும் போது இந்த எண்ணத்தோடு தீபம் ஏற்றுங்க.
கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நாட்கள் எல்லாமே சிறப்பானது என்றாலும் கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள் வந்து ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. ஏன்னா அன்றுதான் கார்த்திகை தீப விழாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொண்டாடப்படுது. இந்த கார்த்திகை தீபமானது குமாரலாய தீபம், சர்வலாய தீபம், விஷ்ணுவலாய தீபம் என மூன்றாக பிரித்து கோவில்களில் கொண்டாடப்படுது. ஸோ அது கொண்டாடப்படுவது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. குமாராலய தீபங்கிறது கார்த்திகை மாதத்தில் முருகன் கோவிலில் ஏற்றப்படக்கூடிய கார்த்திகை நட்சத்திர கூடி வரக்கூடிய முதல் நாள் தீபம். இது குமாராலய தீபமாக அனைத்து முருகன் சிவ ஆலயங்கள்லையுமே கொண்டாடப்படும். அப்புறம் ரெண்டாவது விஷ்ணுலாய தீபம். இது முதல் நாள் கார்த்திகை தீபம் முடிந்து ரெண்டாவது நாள் வந்து ரோஹிணி நட்சத்திரமானது ஏற்படும். இந்த நட்சத்திரத்தன்னைக்கு எல்லா விஷ்ணு கோவில்கள்லையும் தீபம் ஏற்றப்படும். இதுதான் வந்து விஷ்ணுவலாய தீபமாக சொல்லப்படுது. அப்புறம் மூணாவது சர்வலாய தீபம். இந்த தீபமானது மற்ற இதர கோவில்கள் இருக்குல்ல, முருகன், சிவன், விஷ்ணு இவங்க 3 பேருக்கு தவிர்த்து மற்ற கோவில்கள்லாம் இருக்குல்ல, அந்த கோவில்களில் மூன்றாவது நாள் ஏற்றப்படக்கூடிய தீபம். ஸோ இது வந்து ஒரு முழுமதி திதி என்று சொல்லப்படும். இதில் ஏற்றப்படக்கூடிய திதியானது, அதாவது இதில் ஏற்றப்படக்கூடிய தீப திதியானது முழுமதி தீபமாக கருதப்படுது. அப்போ இந்த 3 தீபம் தான் 3 நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொண்டாடப்படுது. ஸோ இந்த கார்த்திகை தீபத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருவண்ணாமலையில் தான் ரொம்ப சிறப்பு. ஏன்னா திருவண்ணாமலையில் இந்த தீபத்தன்னைக்கு காலையில் பரணி தீபம் ஏற்றப்படும். பரணி தீபம் ஏற்றிய பிறகு மாலையில் மலையுள்ள உச்சி தீபம் ஏற்றப்படும். இந்த தீபம் சிவனுடைய அக்னி பிளம்பாக நெருப்பு மலையாக நின்றார் என்ற ஐதீகப்படி மலையில் தீபம் ஏற்றப்படுவதாக அர்த்தம். தீபம் ஏற்றக்கூடிய திருவண்ணாமலை மலையானது 2668 அடி உயரத்தை கொண்டிருக்கு. இந்த மலை மீது ஏற்றப்படக்கூடிய தீபத்துக்கு செம்பு, இரும்பு, கொப்பரை கொண்டு தயாரிக்கப்படுது. கொப்பரையில் தீபம் ஏற்றுவதற்கு சுமார் 3000 கிலோவுக்கு மேலே நெய்யும் 1000 மீட்டர் காடா துணியை கொண்டு ஏற்றப்படுது. இந்த தீபம் ஏற்றினது வந்து நாம் பார்க்கும்போது ஜோதியில் சிவபெருமான் தாண்டவம் ஆடுறது தெரியும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தீபத்தை மட்டும் சாதாரணமாக வந்து நினைக்கக்கூடாது. இதுதாங்க தீபத்துடைய சிறப்பு. ஸோ இவ்வளோ நேரம் தீபத்துடைய சிறப்பு பார்த்துட்டோம். இப்போ கடக ராசிக்காரங்களுக்கு இந்த தீபத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதாவது இந்த தீப திருநாளுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கான பலன் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அனைத்து விஷயங்கள்லையும் பொறுமையை கடைபிடிக்கிறது இந்த தீப திருநாளுக்கு பிறகு நல்லது.
அப்போ தான் குடும்பத்தில் சிற்சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்காமல் தப்பிக்க முடியும். கூடுமான வர மற்றவர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. இல்லைன்னா அதில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். பிள்ளைகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுடைய போக்கில் வந்து விட்டு பிடிங்க. அதுதான் உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நல்லது. அப்புறம் எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை போராடி தான் முடிக்க வேண்டி இருக்கும். அதனால் எது செய்தாலும் பொறுமையும் பொறுப்பும் ரொம்ப முக்கியம். அதே சமயம் புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்வதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா சேரும். விருந்து விஷயங்களில் கலந்து கொள்ள வாய்ப்பு உண்டாகும். வாய்ப்பு உண்டாகும் போது கலந்து கொள்ளுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரும். அந்த அந்யோன்யம் அதிகரிக்கும் போது அது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இடைவேளையை குறைக்க செய்யும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை வந்து கூடும். அரசாங்க விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக முடியும். குரு பகவானுடைய பார்வைகள் சாதகமாக இருக்கிறதுனால திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடைபெறும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் உடல்நலில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிக அவசியம். ஏன்னா உடல்நிலையில் சிறு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு பிறகு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்புறம் நீங்கள் அலுவலகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா பணி சும்மா அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையும் சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியது இருக்கும். தீவிர முயற்சிகள் பேர்லேயே உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவு உதவி உண்டு. சக ஊழியர்கள் கிட்ட உதவிகள் வேணும்னா கேளுங்க. கண்டிப்பாக அவங்களோட உதவிகள் மூலியமாக முன்னேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு கூடுதலாக உழைக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். அதனால் கூடுதலாக உழைங்க. கூடுதலாக உழைக்கிறதுனால தப்பு ஒன்றும் கிடையாது. பங்குதாரர்களோட வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். அதுவும் இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு பிறகு அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வாங்கி கடனுதவி கூட உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். வாங்கி கடனுதவியை ஈஸியாக அடைக்கிற மாதிரி லாபமும் வந்து பெருகும். அதனால் புதிய முயற்சி வந்து தாராளமாக செய்யலாம். அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாக இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு நாட்கள் இருக்கும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இருக்காது. அக்கம் பக்கத்து வீடுகள் உள்ளவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிகளில் கூடுதலாக கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு ஒரு பக்கம் லாபம், இன்னொரு பக்கம் வேலைக்கு செல்றவங்க கவனமாக இருக்கணும். ஸோ இது பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு பிறகு கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்கும். ஸோ இப்போ கிடைக்கக்கூடிய பலன்களை உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த பலன்கள் வந்து முழுமையாக பெறுவதற்கு பரிகாரமாக இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு விநாயகர் அகவல் பாராயணம் செய்கிறது, இல்லைன்னா விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவிக்கிறது, இல்லை தும்பை பூக்களால் அர்ச்சனை செய்வது, இது ரொம்ப நன்மைகளை தரும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் கடகராசிக்காரங்க அனைவரும் தீப திருநாள் அன்று செய்திடுங்க. ஸோ இந்த தகவல்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் அவங்களோட ராசி கடக ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.